நடிக்கிறான், பயங்கரமா நடிக்கிறான், வேணும்னு பண்றான், எல்லாமே நடிப்பு, கீழே விழுந்தது எல்லாமே நடிப்பு, வேணும்னு பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து. பிக் பாஸ் தயவுசெய்து எல்லாம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. ரிவைண்ட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். ரிவைண்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க, அவன் நடிக்கிறானா இல்ல வேணும்னு விழுந்திருக்கானான்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை Soundariya. ஆக்சுவலா உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? அவன் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல கீழே விழுந்துட்டான், கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டான், கிளிப் பார்த்தாலே தெரியுது விழுந்துட்டான், அவனே லேண்ட் பண்ணிட்டான், கை இதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம மேல இருந்த ஜெஃப்ரிக்கான வெயிட்டும் இறங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு, ஓகேவா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த நடந்த ஆக்சிடென்ட்ல அந்த இடத்துல டக்குன்னு அன்சிதா கூட நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னாங்க. அவங்க கூட கொஞ்சம் கழிச்சு ஐயோ இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திணற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு அவன் உண்மையா அடிபட்டு போல, உண்மையாவே வழியில துடிக்கிறான்னு சொல்லி அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஜெஃப்ரி அவன் கடைசி வரைக்கும் ரியலைஸ் பண்ணவே இல்லை, அவன் நின்னுகிட்டே நிக்கிறான். அவனுக்கு அங்க என்ன நடந்துச்சு, அவன் நடிக்கிறானா இல்ல என்ன பண்ணான்னு தெரியவே இல்லை, அவன் முழிச்சுக்கிட்டே இருக்கான். Soundariya மட்டும் இப்போ வரத்துக்கு லைவ்ல அவன் நடிக்கிறான் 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. அவன் நடிக்கிறான், நடிச்சா மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டானா இதை விட கேவலம் அது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிக்கினே இருக்காங்க. எதுக்குன்னே தெரியல, சத்தியமா புரியல. முடிஞ்சா எப்ப அந்த கதவு கதவை திறந்து விட்டுருங்கப்பா, லைவை பார்க்க முடியல, ஒரு மாதிரி மண்டக இருக்காது. உங்களுக்கு எல்லாம் எப்படின்னு தெரியல ப்ரோ, எனக்கு உண்மையா மண்டக இருக்காது. ஒரு சின்ன உதவி ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்க. ரெண்டாவது ஆக்சுவலா அவன் அடிபட்டோன்னு அவனை கூட்டு போயாச்சு, ஓகேவா. இந்த இடத்துல எனக்கு நிறைய பேர் மேல கோவம் இருக்கு ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் தப்பு பண்ணிருக்கான், இவன் தப்பு அவன் தப்பெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும் தப்பு பண்ணிருக்கான், ஓகேவா. சோ அவனுக்கு அடிபட்டிருக்கு, ரெண்டு பேர் தான் வந்து தூக்குறாங்க, அருண் விஜய் விஷால் தான் தூக்குறாங்க. இந்த இடத்துல இப்ப அருண் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி ஒரு சீனை போட்டுட்டு இருக்காரு தெரியுமா. ஆக்சுவலா எல்லா பிரச்சனையிலும் அருணும் இருக்காரு, ஓகேவா. அந்த எல்லா பிரச்சனையுமே அருணும் இருக்காரு. இருந்து முடிச்சுட்டு கடைசியில பிரச்சனை வரும் பிரச்சனை வரும், ஏதாவது நடந்துரும் ஏதாவது நடந்துரும், பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை போட்டாச்சு. கடைசியில இப்ப நல்லவரா மாறியாச்சு. இப்ப போய் தூக்குறாப்புல விஜய் விஷாலும் அருண் சேர்த்து தூக்கி கொண்டு உள்ள சேர்க்கறாங்க. சேர்த்துட்டு வந்தா வீட்டுக்கு வெளியே இந்த டாஸ்க் நிக்குமான்னு பார்த்தா அப்போ முத்துக்குமார் என்ன சொல்றாரு தெரியுமா? அதான் டாக்டர் பாத்துப்பாங்க, எல்லாம் டாக்டர் பாத்துப்பாங்க, கேம் பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சோ இங்க Raanav யார் டீம் காண்டி விளாட வந்தான்? மஞ்சரி, அதுக்கப்புறம் முத்துக்குமரன், தீபக், இந்த டீம் காண்டி தான் ஆடினா. ஏன்னா உங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசி வச்சு தான் ஆடினாங்க. இந்த இடத்துல அவன் விழுந்து கிடக்குறான் துடிக்கிறான்னு தெரிஞ்சும் இந்த பக்கம் இருந்து யாருமே போல, அந்த பக்கம் மட்டும் இல்ல, பக்கத்துல உட்கார்ந்த பவித்ரா கூட போல. இங்க என்ன நடக்குன்னு யாருக்கா புரியுதா? ஒண்ணுமே தெரியல. இல்ல யாரு மேல இப்ப நான் என்ன தப்பு சொல்ல, கொண்டு போயாச்சு, கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்தாச்சு. விட்டுட்டு வந்தா இங்க கேமை பாருங்க, பிக் பாஸ் அங்க பார்த்தாரு, கல் அனுப்பி விடல, கல் அனுப்பிவிடாம பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அன்சிதா அங்க கல் அனுப்பாம ஸ்டாப் பண்ணனு தெரிஞ்சோன்னா அன்சிதா இங்க இருந்து ஏதோ ஆயிருக்குன்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கிறாங்க. சோ போயிட்டு கொண்டாங்க கழிச்சு வரான். போயிட்டு வரும்போது அவருக்கு ஆக்சுவலா சும்மா நார்மலா செக் பண்ணி விட்டுருப்பாங்க நினைக்கிறேன். செக் பண்ணி பெயிண்டர் மட்டும் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. ஸ்ப்ரே பண்ணி அனுப்பிவிட்டு உள்ள வந்திருக்காப்ல. உள்ள வந்து உட்காந்து ஐஸ் பேக் மட்டும் வச்சுட்டு இருக்காங்க, ஓகேவா. ஐஸ் பேக் வைக்கும்போது எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆக்சுவலா அவன் காட்டின விதங்கள் எல்லாமே டிஸ்லோகேட் ஆன மாதிரி காட்டினான், கை தொங்குன மாதிரி, ஓகேவா. ஆனா நான் இங்க ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன், டிஸ்லோகேட் ஆயிடுச்சுன்னா கையை தூக்க முடியாது. அது நீங்க இப்ப என்ன நினைச்சாலும் சரி, என்ன பத்தி ரொம்ப கேவலமா நினைச்சாலும் சரி, ஒரு ஷோல்டர் வந்து டிஸ்லோகேட் ஆகி இறங்கிட்டா நீங்க தூக்கி சும்மா விளையாடலாம் முடியாது, இப்படிலாம் தூக்க முடியாது, ஓகேவா? அதை தூக்கி இப்படி ரிட்டன் லாக் பண்ணா மட்டும்தான் அது ரிட்டன் கையை தூக்க முடியும். அப்பவுமே ஒரு தடவை லாக் பண்ண பிறகு கொண்டாத்துக்கு செம பெயின் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்க வேண்டியிருக்கும். ஆனா இவன் ஒருவேளை பெயின் கில்லர் போட்டு அந்த ஸ்ப்ரே பண்ணனால அவனுக்கு பெயின் தெரியலையா என்னன்னு தெரியல, ஒருவேளை டிஸ்லோகேட் ஆனதை சரி பண்ணி விட்டாங்களா எதுவுமே நமக்கு தெரியல, ஓகேவா? அங்க அந்த அந்த விஷயங்கள் எதுவுமே தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போயிட்டு வரும்போது எதுவுமே தெரியல. வந்திருக்கான், வந்து உட்காந்துட்டு ஆக்சுவலா கையை கையை இப்படி அசைச்சு பார்த்துட்டு இருக்கான். எனக்கு இங்க எனக்கு என்ன விஷயம் புரியலன்னா, டிஸ்லோகேட் ஆயிருந்தாலும் உள்ள வந்து சதை ஏதாச்சும் ஏதாவது சம்திங் ஆயிருந்தாலும் இந்த லெவலுக்கு கூட தூக்கி பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், ஏன்னா எனக்கு இதை தெரியல, அதனால உங்ககிட்ட கேட்கிறேன். உள்ள அந்த இதுக்குள்ள நடுவில் இருக்க அந்த அது பேர் என்ன சொன்னாங்க, லிக்மெண்ட் அந்த இது சம்திங் ஏதாவது அடிபட்டிருந்தாலோ இல்லை அது வீக் ஆனாலோ இல்லை அத்தாலோ சம்திங் ஏதோ ஒன்று ஆயிருந்தா இந்த மாதிரி இப்படி தூக்கி இவ்வளவு தூரத்துக்கு தூக்கி பார்க்க முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது அவர் பண்றாரு, உள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு மேபி அந்த ஸ்ப்ரே பண்ணது அவருக்கு எதுவும் மேபி தெரியாம போச்சா என்னமோ தெரியல, தூக்கி பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வலி அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அவரால் முடியல. ஒரு டிஷர்ட்டை மட்டும் எடுத்துட்டு நான் ரிட்டன் உள்ள போறேன்னு சொல்லிட்டு ரிட்டன் கன்வர்ஷன் போறாரு. பிக் பாஸ் அங்கிருந்து இருங்க டாக்டர் வராங்க, டாக்டர் வந்து உள்ள கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு விட்டாச்சு. உள்ள பார்த்தா டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டு பேர் ஆக்சுவலா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேர் தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி செக் பண்ணிட்டு இல்ல ரொம்ப சிவியரா இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இங்க நான் ரெண்டு விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. ஒன்னு, பிக் பாஸ் டீம் அவ்வளவு மோசமா இருக்க மாட்டா நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். பிக் பாஸ் டீம் அவ்வளவு மோசமா இங்க ஒருத்தன் சும்மா வழியே இல்லாத ஒரு விஷயத்தை நடிச்சாலும் ஹாஸ்பிட்டல் அவ்வளவு கூட்டு போவாங்க அப்படிங்கறத நான் நம்பல. நான் கண்டிப்பா அது மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், பிக் பாஸ் டீம் கரெக்டா இருக்கும்னு. ரெண்டாவது, உள்ள வந்து எனக்கு தூக்கி தூக்கி பார்த்தா எனக்கு ஒரு சின்ன இதா இருந்துச்சு, இது எப்படி இவன் தூக்கி பாக்குறான்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஓகே, அங்க மேபி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கலாம் என்னமோ இருந்திருக்கு. ஆனா இப்போ இந்த இடத்துல நிறைய பேர் ஜெஃப்ரி பக்கம் திரும்புறாங்க, ஜெஃப்ரி சைடு வந்து பயங்கரமா திரும்புறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப ஜெஃப்ரியோட தப்பு என்னன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க எனக்கு தெரியல. ஜெஃப்ரியோட ஒரே ஒரு தப்பு நான் என்ன பாக்குறேன்னா, அவன் அடிபட்டு கீழே விழுந்த பிறகு அவன் எந்திரிச்சு இருந்தவன் அடிக்கிறான், ஏ இல்லடா அவன் இந்த கை படலடா, இந்த கை ஊனிச்சிரா, இந்த கை ஊனிச்சிரான்னு சொல்லி சொன்னான் தெரியுமா, அதுதான் மிகப்பெரிய தப்பா நான் பாக்குறேன். ஆனா அந்த ஸ்லிப் ஆகி கீழே விழுந்ததோ அவனுக்கு அடிபட்டதுக்கோ ஜெஃப்ரிக்கோ சம்பந்தம் கிடையாது. சம்பந்தம் மீன்ஸ் அவன் தான் காரணம்னு இல்ல, சம்பந்தம் இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்தா உருண்டுக்கிட்டாங்க, ரெண்டு பேர் சேர்ந்தா அந்த இடத்துல மல்லு கட்டிட்டு இருந்தாங்க, ஓகேவா? அப்படி மல்லு கட்டும் அந்த கிளிப்பை நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா வேணா போய் பாருங்க. அந்த மாதிரி மல்லு கட்டும் போது அவனுக்கான கால் இருக்குல்ல, ராணோக்கான கால் வந்து அந்த அந்த புல்லுல ஸ்லிப் ஆகுது. ஸ்லிப் ஆகி இப்படி வழுக்கிறான், வழுக்கும் போது அவன் உள்றான், ஓகேவா? உழும்போது மேபி இவனோட காலோட வெயிட், அதாவது மேல இருக்க ஜெஃப்ரியோட காலோட வெயிட் இவன் ஷோல்டர்ல இறங்கிட்டா, இவனோட பாடி வெயிட் ஷோல்டர்ல இறங்கிச்சான்னு தெரியல. ஒரு ஏதோ சம்திங் நடந்துச்சு, நான் சம்திங் நடந்து ஏதோ அடிபட்டு அவன் பிடிச்சிட்டான், பிடிச்சி இந்த பக்கமா உருண்டான், உருண்டுட்டு எலும்புடா எலும்புடான்னு சொல்லி கத்துறான். மேபி எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரிக்கான முட்டு எனக்கு தெரிஞ்சு குத்தி இருக்குமோன்னு எனக்கு டவுட் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் விழுறான் அவன். விழும்போது ஜெஃப்ரி அவன் மேலதான் விழுறான். ஸோ மேபி இவனுக்கான முட்டு அங்கே லேண்டா இருந்தா கூட அப்படி ஆயிருக்கும். ஆனா அங்க ஜெஃப்ரி தள்ளி விட்டு விழுந்தானான்னு கேட்டா கிடையாது. அதை நீங்களே பார்த்துக்கணும். ஜெஃப்ரி தள்ளி விட்டு அங்க எதுவுமே நடக்கல, ரெண்டு பேரும் அப்படியே மல்லு கட்டிக்கிறாங்க. அவன் காலு ஸ்லிப் ஆகுது, இப்படி சரினா அதில் தான் விழுறாங்க, ஓகே. விழுந்துச்சு, நடந்துச்சு. நடந்த பிறகு ஒன்னு தூக்கி இருக்கணும், என்னாச்சுன்னு பார்த்துருக்கணும். அதை எதையுமே பார்க்காம நின்னுக்கிட்டு ஏ எப்பல்லடா இப்பல்லடா அப்பல்லடா இப்பல்லடா நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்ன விஷயங்கள் எனக்கு ரொம்ப தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது, ஓகேவா? அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சைட்ல இருந்து Soundariya நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு. இப்போ ஒருத்தருக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
மொத்தத்துல அங்க ஒரு விஷயங்கள் நடந்துட்டு, அதுதான் உண்மை. இப்ப கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு வந்த பிறகு தான் மேபி எனக்கு தெரிஞ்சு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வீட்டுக்குள்ள சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, முத்துக்குமரன் தான் அவனை பாத்துக்கிட்டாரு. முத்துக்குமரன் தான் அந்த டாஸ்க் ஆடுறதுக்கு டீமுக்கு எடுத்துக்கிட்டாரு. முத்துக்குமரன் தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணாரு. எல்லாமே பண்ணது முத்துக்குமரன் தான். எனக்கு ஒரு சின்ன வருத்தம் ப்ரோ, வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள மஞ்சரி கேட்கறாங்க முத்துக்குமரன், எதுக்கு உனக்கு வந்து அவன் மேல இவ்வளவு அக்கறை, ஏன் இப்படி பாசத்தை காட்டுற அப்படிங்கும்போது ஓப்பனா முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு, நான் எப்படி உன் மேல தீபக் அண்ணன் மேல ஒரு பாசம் வச்சிருக்கேனோ அதே பாசத்தை தான் அவன் மேல வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாரு. அந்த பாசம் அவன் விழுந்து ஒரு மாதிரி துடிச்சு அவனை தூக்கிட்டு போகும்போது கொஞ்சம் காட்டி இருக்கலாமோன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு அவரை நான் தப்பா சொல்ல விரும்பல ப்ரோ, எனக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு. அவர் சொல்றாருல பாசம் வச்சிருக்கேன், அவனை தூக்கிட்டு போறாங்க, அவன் ஒரு மாதிரி வழியில துடிக்கிறான், ஒரு மாதிரி கதறான் லைட்டா, ஓகேவா? அப்படி தூக்கிட்டு போகும்போது என்னடா ஆச்சுன்னு சொல்லி பார்த்துருக்கலாமே. அப்பவும் அந்த டாஸ்க் ஏம் பண்ணி அங்க நின்னுட்டீங்களே, அது மட்டும் தான் எனக்கு சின்ன வருத்தமா இருந்துச்சு. பட் ஓகே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவன் கையை கூட தொட முடியல. விஜய் விஷால் வந்து அவன் கை அங்க கூட்டு போகும்போது நடத்தி கூட்டு போகும்போது தொடும் போதே பயங்கரமா கதறிட்டான், அதே கையை தொடாதாரான்னு சொல்லிட்டு. மொத்தத்துல அங்க ஏதோ ஒன்று நடந்திருக்குது. ஆனா அது டிஸ்லோகேட்டா இல்ல உள்ள சத காலி ஆயிடுச்சா இல்ல என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு இன்னும் கரெக்டா தெரியல, எதுவுமே தெரில. அதனால உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுன்னா, ஏதாச்சும் கிளியரா ப்ரோ இப்படி இப்படி நடந்தா இப்படி இப்படி ஆகும் ப்ரோன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா என்னோட லாஸ்ட் வீடியோல நிறைய கமெண்ட்ஸ் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேன், டிஸ்லோகேட் ஆச்சுன்னா கையை தூக்க முடியுமான்னு கேட்டதுக்கு, ஏன்னா எனக்கே தெரியாது தூக்க முடியாது. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஆகும். ஸோ எனக்கே தெரியும், ஓகேவா? ஏன்னா அது இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு தடவை ரெண்டு தடவை அதிகமாக ஆக ஆரம்பிச்சுன்னா அது சும்மா சும்மா நீங்க ஃபோர்ஸாக ஏதாவது செஞ்சாலே டப்புன்னு கலந்து விழுந்துரும், ஓகேவா? அது அந்த மாதிரி ஆகிற ஆட்கள் இருக்க தான் செய்றாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்க நிறைய பேருக்கு அப்படி ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ எனக்கே ஆகும் ப்ரோ, பெயின் பயங்கரமா இருக்கும், தூக்க முடியாது ப்ரோன்னு சொல்லிட்டு. ஆனா இங்க ஒரு தூக்குறாரு. ஸோ இங்க என்ன நடந்திருக்குன்னு நமக்கு ப்ராப்பரா தெரியல. ஆனா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த வீட்டுல இருக்க எல்லார் மேலேயும் பிரச்சனை இருக்கு. இந்த வீட்டுல உள்ளவங்க மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த பிக் பாஸ் மேலே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அந்த டாஸ்க் அவன் போக்கு ஆட விடுங்க, அடிச்சுட்டு அடிச்சுட்டு மாள்றான்ல இருந்துட்டு போட்டு ரெண்டாவது பாத்துக்கலாம். அந்த டாஸ்க்கு நடுவில் அருண் போயிட்டு நல்ல ஒரு மாதிரி ஏதாவது ஒன்று சொல்றது, ஆனா திருட்டுத்தனம் பண்றது, டாஸ்க்கு இப்ப அந்த கல்லை திருடுறதெல்லாம் திருட்டுத்தனம் எப்படி சொல்ல வரேன்னா, திருடிட்டு வந்துடுறாரு தெரியுமா, திருடிட்டு வந்துட்டு அந்த ஒரு பிரச்சனை ஆனோன்னு இது உங்க கல் எடுத்ததான் பிரச்சனைன்னு சொல்லி கல்லை கொண்டு கொடுக்குறாரு தெரியுமா, அது ரொம்ப நல்ல வேஷம் போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீ கல்லை எடுத்துட்டியா, எடுத்ததுதான், அது டாஸ்க்கு இல்லை, அதை விட்டு கல்லை கொண்டு ரிட்டர்ன் கொடுக்கறது, கொடுத்துட்டு நம்ம டாஸ்க் நீ கரெக்ட் ஆடுவோம்னு சொல்றது இது தேவையில்லாத வேலை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்துல பூரா பையன் மேலேயும் பிரச்சனை இருக்கு, பூரா பையன் ஏதோ சம்பவத்தை பண்ணிட்டான். இதுல எனக்கு Soundariya மேல அதிகபட்ச வருத்தம் இருக்குது. அந்த பொண்ணு நம்ம ஒரு லெவலில் வச்சு பார்க்குறோம், ஒருத்தன் அடிபட்டு வழியில துடிச்ச பருவம் அந்த பையன் அடிச்சுட்டான் அடிச்சுட்டான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்லி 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 அந்த விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.